ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உனக்கு வலிக்கிறது, உனக்கு மனது வலிக்கிறது. உனக்கு மனது எப்பொழுதெல்லாம் வலிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைக்கிறாய், அப்பொழுதெல்லாம் என்னை வேண்டிக் கொண்டிருக்கிறாய், அப்பொழுதெல்லாம் என்னை வழிபட்டு கொண்டிருக்கிறாய். எனக்கு தெரிகிறது. நானும் நானும் கூட உனக்கு பதிலை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு என்ன பதில் தேவையோ, எப்பொழுது உனக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை அறிவுறுத்த ஒரு பதிலை உனக்கு நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு புரியவில்லை, உனக்கு தான் அது புரியவில்லை. ஏதாவது ஒரு வழியிலே, ஏதாவது ஒரு ரூபத்திலே, ஒரு பல்லி, ஒரு பூச்சி, ஒரு நாய், ஒரு ஏதாவது ஒரு மிருகம், பூனைக்குட்டி, ஏதாவது ஒரு மனிதர், உங்கள் குடும்பத்திலே ஒருவர், அல்லது பக்கம் பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள், நீ நினைக்கிற நேரத்திலே நீ ஒரு வேண்டுதலை நினைத்து என்னை வழிபட்ட அந்த நினைக்கிற நேரத்திலே அடுத்த ஒரு க்ஷணம் எனக்கு புரிந்துவிடும். எனக்கு என்னை வந்து அது அடைந்துவிடும். என்னை வந்து அடைந்த உடனே மறு நிமிடமே உனக்கான பதிலை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். மேலே சொன்ன யார் மூலமாவது எதன் மூலமாவது நான் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். நீதான் நீதான் அதை புரிந்து கொள்ளவில்லை. நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? உனக்கான உதவியை கூட, உனக்கு தேவைப்படுகின்ற ஒரு உதவியை கூட யார் மூலமாவது எதன் மூலமாவது அனுப்பி வைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ உணரவில்லை. நீ உணராமல், அதை தெரிந்து கொள்ளாமல், அந்த உதவியை பெறக்கூடிய ஒரு முயற்சியிலே நீ ஈடுபடாமல் விட்டு விடுகிறாய், விட்டு விடுகிறாய். பிறகு வருத்தப்படுகிறாய். நான் என்ன செய்யட்டும்? நேரடியாக உனக்கு என்ன தெரியுமா தெரிகிறது? நேரடியாக இந்த சாயப்பாவே உனக்கு வந்து நேரடியாக நின்று உன்னிடத்திலே அந்த பொருளை, அந்த உதவியை செய்துவிட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாய். அப்படி ஆகுமா? நீயே நினைத்துப்பார். நானே வருவேன், நானே வருவேன், சாயப்பாவாக வருவேன், உன்னிடத்திலே வருவேன். கண்டிப்பாக உனக்கான தைரியத்தை, உனக்கான உதவியை, உனக்கான ஒரு வழியை கண்டுபிடித்து நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் நான் வந்து ஒரு மனிதன் அல்ல அல்லவா? தனி மனிதனா நான்? நீ நினைக்கிறபடியாக சாயப்பா ஒரு தனி மனிதன் அல்ல, தனி ஒரு உருவம் அல்ல, தனி ஒரு நிறம் அல்ல என்பதை நீ அறிவாய். அப்படி இருக்கையிலே நான் எந்த நிறத்திலே எந்த வடிவிலே நான் வருவது உன்னிடத்திலே?
நான் எங்கும் நிறைந்து உள்ளேன், எல்லாவற்றிலும் கலந்து உள்ளேன், எங்கும் நிறைந்து உள்ளேன். அனைத்து உயிர்களிலுமே நானே உள்ளேன், உறைந்து உள்ளேன், கலந்து உள்ளேன். உதவி வேண்டி உதவி வேண்டி என்னை அழைக்கின்ற நேரத்திலே நீ உதவி வேண்டி ஏதாவது ஒரு உதவி வேண்டி என்னை நீ அழைக்கின்ற நேரத்திலே நான் உன்னுடைய மூளைக்கு உன்னுடைய மூளைக்கு பளிச்சென்று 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 உரைக்கின்ற மாதிரி, உனக்கு தெரிகின்ற மாதிரி அங்கு நான் இருப்பேன், அங்கே நான் வந்து நிற்பேன். ஏதாவது ஒரு ரூபத்திலே ஏதாவது ஒரு ரூபத்திலே வந்து உனக்கு உதவி செய்வேன், உனக்கு நான் உதவி செய்வேன். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும், நீ அதை அறிந்து கொள்ள வேண்டும், நீ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த உதவியை நீ பெற வேண்டும். சில நேரங்களிலே பெறாமல் விட்டு விடுகிறாய், என்னை அறியாமல் விட்டு விடுகிறாய். பிறகு அதற்கான துன்பத்தை நீ அறி அனுபவிக்கிறாய். என்ன அறிந்து கொள்வாயா? இனிமேலாவது புரிந்து கொள். என்னை நான் செய்கின்ற உதவிகளை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். உன்னுடைய து துன்பம் நிச்சயமாக தீரும் என்பது உண்மை. இப்படியான துன்பங்களை உன்னை உன் அதற்கு தீர்ப்பதற்காகவே நான் வருகிறேன் என்பது உண்மை. நீ புரிந்து கொள்ளவில்லை என்பது உண்மை. என்னுடைய உண்மையான ரூபத்தில்தான் நான் வருவேன் என்று ஏங்கி ஒருபொழுதும் நீ நிற்காதே. சரியா? புரிந்து கொண்டாயா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் நான் வந்து கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.